வடக்கு வாசல் செல்லியம்மன் ஆலயத்தில் பூச்சொரிதல் விழா. திரளான பக்தர்கள் பங்கேற்று பூத்தட்டுக்களை ஏந்தியவாறு ஊர்வலமாக வந்து அம்மனிடம் வைத்து வழிபாடு. குழந்தை வடிவில் வந்து பல அதிசயங்களை நிகழ்த்துவதோடு இங்கு வேண்டிய வரங்கள் கிடைப்பதாக பக்தர்கள் நெகிழ்ச்சி. ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் முக்குலத்தோர் முன்னேற்ற சங்கம் சார்பில் வடக்கு வாசல் செல்லியம்மன் ஆலயத்தில் பூச்சொரிதல் விழா நடைபெற்றது. முன்னதாக முருகன் கோவிலிலிருந்து பெண்கள் பூத்தட்டுக்களை ஏந்தியவாறு வீதி உலா வந்து அம்மனிடம் வைத்து வழிபாடு செய்தனர். பின்னர் பக்தர்களுக்கு அன்ன பிரசாதம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து அங்கிருந்த பக்தர்கள் இங்குள்ள அம்மன் குழந்தை வடிவில் வந்து பல அதிசயங்களை நிகழ்த்தியதாகவும் வேண்டிய வரங்கள் இங்கு அனைத்தும் கிடைப்பதாகவும் தெரிவித்தனர். மேலும் இதுகுறித்து பக்தர்கள் கூறியதாவது:
வரத்திற்கு வேண்டிய வரத்தை வேண்டும் வேண்டும் அளவுக்கு அள்ளி கொடுக்கின்ற ஒரு காவல் தெய்வம். குழந்தை இல்லாதவர்கள், நோய் நொடியில் பாதிக்கப்பட்டவர்கள் என்ன வேண்டி செல்வி அம்மனை விரும்ப வேண்டி விரும்பி கேட்கிறார்களோ அந்த வரத்தை அம்மன் அருள்பாலித்து கொண்டிருக்கிறார்.
அவ எங்கே எந்த ஊருக்கு போனாலும் அவள் கூடவே துணைக்கு வருவாள். எங்களுக்கு எந்த ஊருக்கு போனாலும் எங்களுக்கு துணைக்கு வருவாள். குழந்த வரம் கொடுப்பா, என்ன வரம் வேணுமோ அதை கொடுத்துருவா, கேட்ட வரம் கொடுத்துருவா.
நீங்க இந்த அம்மன் ஏதாவது கண்ணுல தென்பட்டு உங்களுக்கு ஏதாவது நீங்க உணர்ந்திருக்கீங்களா?
குழந்த குழந்த உருவத்தில் எல்லார் வீட்டுக்கும் போயிருக்கு.
ஆ.
குழந்த உருவத்தில் எல்லார் வீட்டுக்கும் போய் வந்து நான் இருக்கேன் நீ பயப்படாதேன்னு சொல்லும்.
என்ன கேட்பாங்க வந்து குழந்தை ரூபத்துல வந்து?
எந்த துன்பம் வந்தாலும் நான் இருக்கேன் நீ பயப்படாதேன்னு சொல்லும்.
ஆ.